A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
Karur மாவட்டத்தில் தவெக தலைவர் Vijay மேற்கொண்ட பரப்புரையில் உயிரிழந்த 41 பேரின் குடும்பத்தினர் மற்றும் காயம்பட்டவர்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அனைத்து கட்சி அரசியல் தலைவர்களும் நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் கூறி வருகின்றனர். ஆனால் யாரை பார்ப்பதற்காக வந்து உயிரிழந்தார்களோ அந்த Vijayயோ அவரது சார்பில் தவெக நிர்வாகிகளோ சம்பவம் நடந்து 10 நாட்களாகியும் யாரும் நேரில் செல்லாதது மிகப்பெரிய விமர்சனத்தை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்தால் Vijayக்கு மிகப்பெரிய அளவில் நெருக்கடி உருவானது. இந்த நிலையில் உயிரிழந்தோரின் குடும்பங்களிடம் 10 நாட்களுக்கு பிறகு வீடியோ காலில் பேசி ஆறுதல் கூறினார் Vijay. ஆனாலும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்திக்காமல் மீண்டும் பரப்புரையில் ஈடுபட்டால் அவருக்கு மிகப்பெரிய அவப்பெயர் உண்டாகும் என்பதால் கடந்த சில நாட்களாகவே Vijay கரூர் மக்களை சந்திப்பதற்கான வேலைகளை சத்தமே இல்லாமல் செய்து வந்தனர். இந்த நிலையில் Vijay கரூரில் மக்களை சந்திப்பதற்காக தமிழ்நாடு டிஜிபியிடம் மனு தாக்கல் செய்தார். இந்த கடிதத்தை பரிசீலித்த காவல்துறை டிஜிபி சார்பில் Vijay கரூர் செல்லும் தேதி, நேரம், இடம், செல்லும் வழி, நிகழ்ச்சிகள் குறித்த விவரத்தை எஸ்பியிடம் சமர்ப்பிக்க வேண்டும். விவரங்கள் அளித்த பிறகு பாதுகாப்பு, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை உள்ளிட்டவை குறித்து ஆலோசனை செய்து முடிவு எடுக்கப்படும். இது தொடர்பாக மாவட்ட எஸ்பியை அணுகுமாறும் பதிலளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் Vijay பல்வேறு கோரிக்கைகளை வைத்துள்ளார். அதாவது, 1. தனி விமானம் மூலம் சென்னையிலிருந்து திருச்சி செல்லும் Vijayக்கு திருச்சி விமான நிலையத்திலிருந்து தனது வாகனத்திற்கு செல்ல தனி வழி. 2. திருச்சி விமான நிலையத்தில் Vijay வருவதை முன்னிட்டு தொண்டர்கள், ரசிகர்கள் வருவதற்கு அறவே தடை விதிக்க வேண்டும். 3. திருச்சியிலிருந்து கரூர் வரை Vijay செல்லும் பாதை கிரீன் காரிடார் ஏற்பாடு செய்ய வேண்டும். அதாவது Vijay செல்லும் வாகனம் எந்த இடத்திலும் சாலையில் சிக்னலில் நிற்காதவாறு நேரடியாக செல்ல ஏற்பாடு செய்ய வேண்டும். 4. Vijayயின் வாகனத்தை பின்தொடர்ந்து ரசிகர்களோ தொண்டர்களோ வருவதற்கு தடை விதிக்க வேண்டும். 5. கரூரில் Vijay பாதிக்கப்பட்டவர்களை சந்திப்பதற்காக கூடும் இடத்தில் 1 கிலோமீட்டர் தொலைவிற்கு ரசிகர்கள், தொண்டர்கள் நுழைய அனுமதிக்க கூடாது. 6. கரூரில் Vijay பாதிக்கப்பட்டவர்களை சந்திப்பதற்காக நடத்தும் நிகழ்வில் போட்டோ, வீடியோ எடுக்க எந்த ஊடகத்திற்கும் அனுமதி வழங்கக்கூடாது என Vijay தரப்பில் கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளது.
பாதிக்கப்பட்ட மக்களை Vijay சந்திக்க செல்வதே மிகவும் தாமதம் என்று பலரும் விமர்சித்து வரும் நிலையில் அவர் இந்த அளவு கட்டுப்பாடுகளை விதிக்க காவல்துறைக்கு மனு தாக்கல் செய்திருப்பது Vijay மற்றும் தவெக மீது மேலும் விமர்சனங்கள் எழுந்துள்ளது.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.